தீபாவோட கணவரே வந்துட்டு தீபாவை கைவிடுதா வந்துட்டு பல செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. அதாவது வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி deepa வந்துட்டு தன்னுடைய பேரவையின் நிர்வாகிகளை வந்துட்டு நியமிப்பதுல மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குங்க. ஆமாங்க, அவங்க வந்துட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரை வந்துட்டு தலைவராகவும் செயலாளராகவும் வந்துட்டு நியமிச்சிருக்காங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத deepa பேரவையின் தொண்டர்கள் எல்லாமே deepa வீட்டு முன்னாடி பயங்கரமா ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு பெண் வந்துட்டு தீக்குளிக்கவே முயற்சி செஞ்சுட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. இதை தொடர்ந்து வந்துட்டு மறுபடியும் தீபாவின் கணவர் வந்து அந்த இடத்த வந்துட்டு சமாதானப்படுத்தி தொண்டர்களை வீட்டுக்குள்ள அழைத்து சமாதானமா பேசி முடிவெடுக்கலாம், ஜே deepa கிட்ட இதை பத்தி சொல்லி சுமூகமான முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசப்படுறதாக கருத்துக்கள் வெளியே வந்திருக்கு. ஆனா தொண்டர்கள் அதையும் ஏற்றுக்கொள்வதாக தெரியலங்க. மேலும் வந்துட்டு அந்த நிர்வாகிகளை மாற்றுவதாக எந்த ஒரு தகவலும் வெளியாகாதனால தொண்டர்கள் எல்லாமே பயங்கரமா வெக்ஸ் ஆயிட்டாங்க போல் இருக்கு. தற்போது அதாவது நேற்று முன்தினம் வந்துட்டு deepa அவர்கள் தமிழகத்தை நான்காக பிரித்து அந்த 4 இடத்துல வந்துட்டு தொண்டர்களை நியமிப்பதாக செய்திகள் வெளியே வந்திருந்தாங்க. ஆனா இதுக்காக எந்த ஒரு தொண்டருமே வந்துட்டு deepa வீட்டு முன்னாடி வரவே இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, எப்பவுமே வந்துட்டு deepa வீட்டு முன்னாடி சில ஆயிரம் மக்கள் வந்துட்டு திரண்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா கடந்த சில நாட்களாகவே வந்துட்டு deepa முன்னாடி கொஞ்சம் கூட மக்களே இல்லை. அதாவது அவங்க வீட்டு வாசல் முன்னாடி மக்களே இல்லாமல் வெறிச்சோடி இருப்பதாக வந்துட்டு செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. மேலும் வந்துட்டு deepa வந்துட்டு நிர்வாகிகளை நியமிப்பதில் சரியான முடிவை மேற்கொள்வதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு தொண்டர்களே வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் தீபாவுக்கு இருந்த ஆதரவாளர்கள் படிப்படியாக குறைந்து கொண்டே வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து எதிர்த்தரப்பிலான panneerselvam அணியினர் வந்துட்டு கொஞ்சம் மகிழ்ந்து இருப்பதாகவும், அது மட்டும் இல்ல deepa இதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களா panneerselvam அணிக்கிட்ட வந்தா கூட panneerselvam அணி ஏற்றுக்கொள்வது ரொம்பவே கடினமான விஷயம் தான் அப்படின்னு பல அரசியல் வல்லுநர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் போதான்னு தீபாவுக்கு ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்துட்டு இருக்கு. அதாவது அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தீபாவோட சொந்த கணவரே வந்துட்டு இனிமே பேரவை விஷயத்தில் நான் தலையிட போவதில்லை, வர தொண்டர்களே வந்துட்டு நான் கவனிக்க போறது கிடையாது, எந்த ஒரு விஷயமுமே எனக்கு பேரவையில வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, deepa வந்துட்டு தன்னுடைய கணவரையே வந்துட்டு தலைவராக நியமித்தது தான் மிகப்பெரிய தப்பா போச்சுன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, பேரவை நிர்வாகிகளை வந்துட்டு deepa பொதுச் செயலாளராகவும் அவங்களுடைய கணவர் வந்துட்டு தலைவராக வந்துட்டு நியமிச்சிருந்தாங்க. ஏற்கனவே வந்துட்டு குடும்ப அரசியல் வந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்த மக்களுக்கு இது இன்னும் மிகப்பெரிய அடியாக இருந்ததுனால அவங்க மறுபடியும் வந்துட்டு deepa இருக்க வீட்டு பக்கமே வரவதை வந்துட்டு புறக்கணிச்சு வந்திருந்தாங்க. இதை அறிஞ்சு கொண்ட தீபாவோட கணவர் வந்துட்டு இனிமே பேரவையோட பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. இதனால deepa வந்துட்டு தற்போது உதவிக்கு ஆள் இல்லாமல் தனிமரமா நின்றுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் மிகவே குறிப்பிட வேண்டிய விஷயங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.